அன்பானவர்களே, இந்த அண்ணனுக்கு இந்த நேரத்தில் பைபிள் வழங்கப்படுகிறது. அவரை பற்றி நாம் விசாரிப்போம். அண்ணா, இந்தாங்கண்ணா பைபிள்.
ஆமாம்.
அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
பேர் தங்கவேலு.
தங்கவேலுங்கண்ணா. எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நான் தாராபுரம் பக்கம் பஞ்சப்பட்டி.
பஞ்சப்பட்டியில் இருக்கீங்களா? சரிங்கண்ணா. கால் என்னாச்சுங்கண்ணா?
இது போலியோ.
இது போலியோங்களா?
வயசுல வந்தது.
3 வயசில் உங்களுக்கு சரி சரி சரிங்கண்ணா.
3 வயசுல வந்தது.
இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கிறீங்களா?
ஆமாம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது தேவன் உங்களை எல்லாம் வந்து வழி நடத்துகிறாருங்களாங்கண்ணா? இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து வழி நடத்திட்டு இருக்கிறாரு எங்களையும்.
சரிங்கண்ணா.
நானும் ஏசப்பாவை வந்து ஏற்றுக்கிட்டு நானும் கூட்டத்துக்கு சின்ன சின்ன கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டும் தேவன் எனக்கும் அது கிரியை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எனக்கு ஆண்டவரே, எனக்கு இது மாதிரி ஒரு வேலைகள் என்னால் முடிந்த அளவுக்கும் சில வேலைகள் செய்யணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு போனோம்.
சரி.
எனக்கும் கடவுளும் அது ஒரு வழியாக ஒரு வேலையை போட்டு கிடைக்கணும்.
கண்டிப்பாக.
அதை வச்சு என் குடும்பத்தை நானும் வழி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
பைபிள் கொஞ்சம் எனக்கு பெரிய பைபிள் எல்லாம் இருக்கிறது.
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு பைபிள் இல்லை.
பைபிளே இல்லை.
சரி.
பைபிளுக்காக நான் ஜெபம் பண்ணேன். கடவுளே ஏசப்பா, எனக்கு ஒரு பைபிள் ஒன்று, பெரிய பைபிள் வாங்கணும், நான் எப்படி ஒரு இது பண்ணணும் அப்படிங்கும்போது கடவுள் இருந்துட்டு எனக்கு இல்லை ஏதோ ஒரு பக்கம் யாரோ சொல்ல உதவி செய்கிறாங்க. இன்னும் கடவுளை எனக்கு ஏதோ ஒரு வழியை நடத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் ஜெபம் பண்ணி இருக்கும் பொழுது எனக்கு உங்கள் சார் உங்கள் மூலமாக எங்களுக்கு பைபிள் கிடைச்சிருக்குது.
பைபிள் கிடைச்சிருக்கு.
வீட்டுக்கு இது ஒரு பொக்கிஷம்.
ஓ, பொக்கிஷமாக நிற்கிறது.
மிகவும் ஒரு சந்தோஷமானது. நான் தினமும் பைபிள் படிக்கிறதுக்கு, பரிசுத்தாவி வேதாகமம் படிக்கிறதுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆர்வமாக இருக்குங்க. எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கு.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
சரி.
ஏதோ ஒரு வசனத்தை எடுத்து படிக்கிறீங்களாங்கண்ணா?
சரி.
ஓப்பன் பண்ணி படிங்கண்ணா. கர்த்தர் நல்லவர். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் மக்களை தேடி அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று இந்த எல்லா உதவிகளையும் தேவன் கிருபையால் நாம் செய்து வருகிறோம். இந்த அண்ணனும் கூட பைபிள் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட இந்த நேரத்தில் ஒரு வேதாகமம் இவர்கள் கையில் கிடைக்க தேவன் கிருபை செய்தார். அண்ணா படிங்க.
படிக்கிறவங்க. சங்கீதம் 100.
சங்கீதம் 100.
சங்கீதம் 100.
சரிங்கண்ணா, படிங்க.
பூமியின் குடிகளே, எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடும் கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள். கர்த்தர் தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவர் நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிராகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதியுங்கள். அவருடைய நாமம் ஸ்தோத்தரிக்கப்பட்ட ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரங்கள்.
சரி, படிங்க.
கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக உள்ளது.
உண்மையாலே ரொம்ப அழகாக படிக்கிறீங்க. இனிமேல் நீங்கள் வீட்லேயே நீங்கள் எந்த இடத்துல சென்றாலும் இந்த வேதாகமத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தேவனுடைய வார்த்தையை படிக்கிறதுக்கு உங்களுக்கு மிகவும் ஒரு பிரயோஜனமாக இருக்குங்கண்ணா. சரிங்களா? நீங்கள் எப்படி இதை நீங்கள் உணர்றீங்க? இப்போ உங்கள் கையில் வேதாகமம் கிடச்சிருக்கு. நீங்கள் ஜெபத்தின் மூலிமா இது தேவன் கிருபையால் நான் வந்து இது உங்களுக்கு வந்து தேவ கிருபையால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டேன். இந்த வேதாகம் உங்கள் கையில் கிடைச்ச பிறகு எந்த மாதிரி உணர்றீங்கண்ணா?
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சரி.
எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் மிக பிரயோஜனமுள்ள ஒரு பொக்கிஷனுங்க எங்களுக்கு இது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இதுவே ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் எடுத்தும் நம்ம ஒரு ரெண்டு வசனங்களையும் படிச்சுட்டு ஜெபத்தோடும் பண்ணோன்னா எங்கள் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் ஆண்டவரனுடைய நல்ல வேண்டுதலைகளும் நான் ஜெபம் பண்ணி எனக்கு நடந்ததெல்லாம் மற்ற மக்களுக்கும் நடக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு கிடைச்ச ஒரு இந்த பரிசுத்த வேதாகமம், இந்த பைபிளை மற்றவங்களும் இல்லாதவங்களுக்கும் கடவுள் கிருபை செய்வார்.
கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிருபை செய்வார். நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. நீங்கள் வேதாகமம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஜெபத்தின் மூலிமா தேவன் இன்று உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே தேவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இப்படி முடியாத ஏழை எளிய மக்களுக்கு நம்ம இந்த உதவிகளை நாம் செய்து வருகிறோம். உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய தருணம். இந்த குடும்பத்திற்கு இவர் இந்த வேதாகம் வந்தது ஒரு பொக்கிஷமாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் டெய்லியும் நீங்கள் வேதாகமம் படிங்க. வந்து நீங்கள் படித்தது மூலம் படிக்க தெரியாத உங்கள் பகுதியெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நீங்கள் இந்த வேதாகமத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள், உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகள் சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் மூலிமா இந்த ஒரு காரியத்தை, இந்த பகுதியில் உள்ள காரியத்திற்குள்ள தேவனுடைய திட்டத்தை உங்கள் மூலிமா நிறைவேற்றுவார். சரிங்களா? சந்தோஷங்களாங்கண்ணா?
சந்தோஷம்.
ஓகே, இந்த சந்தோஷம் தாங்கண்ணா கடவுள் கொடுக்குற, இயேசு கிறிஸ்து கொடுக்குற சந்தோஷம். சரிங்களா? நன்றிங்கண்ணா. உங்கள் அனுதினமும் நீங்கள் இது பைபிள் படிங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்குள் நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருங்க. சரிங்களா?
சந்தோஷம்.
சரி, ஓகே, நன்றி, நன்றிங்கண்ணா.